இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் மற்றும் சுவிஸ் இராணுவங்கள் ஒன்றாக இணைந்து சுவிட்சர்லாந்தில் பயிற்சி மேற்கொள்ளவிருப்பதாக தெரிவிப்பு. பிரித்தானியாவுக்கு செல்வோர்க்கு கட்டாயமாகும் மின்னணு பயண அங்கீகாரம் முறை. ஆர்காஃப் கண்டோனில் உள்ள வங்கியின் ஏடிஎம் இயந்திரம் வெடிக்க வைக்கப்பட்டு கொள்ளையடிப்பு. போலி தேடலில் மூலம் கொள்ளையில் ஈடுபட்ட முன்னாள் போலீசார் தண்டனை வழங்கிய நீதிமன்றம். சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு போக்குவரத்து பிரச்சினையை சமாளிக்க அறிவிப்பை மேற்கொண்ட பொதுப்பணித்துறை. விண்டர்தூரில் உள்ள டெஸ்ஃபெல்ட் தனியார் பள்ளியில் ஏற்பட்ட மோதல், அவசரமாக சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்ட போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
பிரான்ஸ் மற்றும் சுவிஸ் இராணுவங்களின் கவச மற்றும் பீரங்கி பிரிவுகள் சுவிட்சர்லாந்தில் ஒன்றாக இணைந்து பயிற்சி மேற்கொள்ளவிருக்கின்றன. இந்த பயிற்சிகள் மார்ச் முதல் நவம்பர் மாதம் வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் இராணுவத்தின் பாதுகாப்புத் திறன்களை வலுப்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். சுவிஸ் ஆயுதப்படைகள் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சுவிஸ் விமானப்படை மூன்று நாள் பயிற்சியை ஆரம்பித்துள்ளது. இந்த பயிற்சியின் ஒரு பகுதியாக உபகரணங்கள் மற்றும் படையினருக்கான விநியோகத்தை பரிசோதிக்க போர் விமானங்கள் பெர்ன்பெல்ப் விமான நிலையத்தில் தரையிறங்குகின்றன. பாதுகாப்பு திறன்களை மேலும் வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை தளபதி பீட்டர் மெர்ஸ் வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன் போருக்குப் பிறகு சுவிட்சர்லாந்து மீதான தாக்குதல் அச்சுறுத்தலை குறைத்து மதிப்பிட முடியாத நிலை உருவாகியுள்ளதாகவும் அந்த காரணத்தால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாளை புதன்கிழமை முதல் சுவிட்சர்லாந்திலிருந்து பிரித்தானியாவிற்குச் செல்லும் பயணிகளுக்கு கடவுச்சீட்டு மட்டும் போதாது, அவர்கள் இடிஏ எனும் மின்னணு பயண அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து, வேல்ஸ் மற்றும் வடக்கு அயர்லாந்து போன்ற பிரிட்டிஷ் நாடுகளுக்கு செல்வதற்கு இந்த மின்னணு அனுமதி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த இடிஏயை பெறுவதற்கு பதினொன்று ஐம்பது சுவிஸ் பிராங்க் செலவாகும். மேலும் இது இரண்டு ஆண்டுகள் செல்லுபடியாகும். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் இதற்கான கட்டணம் பதினாறு பவுன்ஸாக உயர்கிறது. பயண அனுமதியை மொபைல் செயலி அல்லது இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். இடிஏ இல்லாமல் பயணிக்க முயல்வோருக்கு விமான நிறுவனங்கள் பயண அனுமதி வழங்க மாட்டாது. இந்த அனுமதியை பெறும்போது பயணிகள் தங்கள் வேலை நிலை, குற்றச்சாட்டுகள் அல்லது பயங்கரவாத தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை உறுதிப்படுத்தும் சில கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆர்காவ் கண்டோனில் உள்ள ஆர்னி நகரில் உள்ள ராய்ஃபைசன் பேங்க் வங்கியின் ஏடிஎம் இயந்திரம் வெடிக்க வைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. வங்கி அலாரம் இயங்கியதும் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்திற்கு தகவல்கள் வந்தன. சாட்சிகளின் கூற்றுப்படி கருப்பு உடைகள் அணிந்திருந்த இரண்டு அல்லது மூன்று நபர்கள் சம்பவ இடத்திலிருந்து அடையாளம் தெரியாத வாகனத்தில் தப்பிச் சென்றனர். இந்நிலையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தி வருகின்றனர். திருடப்பட்ட பணத்தின் அளவு இன்னும் முழுமையாக தெரியவில்லை. சம்பவத்திற்கு பின்னணியில் ஒரு தொழில்முறை குற்றக்குழு செயல்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஆர்காவில் ஒரு முன்னாள் போலீசாரும் அவரது உதவியாளர்களும் போலி தேடல் வாரண்டை பயன்படுத்தி பத்தாயிரம் பிராங்குகள் மதிப்பிலான பணம் மற்றும் நகைகளை திருடிய வழக்கில் பாதுகாப்பு உச்ச நீதிமன்றம் தற்போது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்துள்ளது. ரிக்டர்ஸ்வில் பகுதியில் பணிநீக்கம் செய்யப்பட்ட அந்த முன்னாள் போலீசார் ஆர்காவில் தனது கூட்டாளியுடன் சேர்ந்து வீடுகளில் போலி போலீசாராக நடித்து சோதனைகள் நடத்தினர். அவர்கள் புத்தாண்டு காலத்தில் பல வீடுகளுக்குள் நுழைந்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் பயத்தால் அல்லது போலீசாரை நம்பியதால் அவர்கள் எளிதாக பணம் மற்றும் நகைகளை திருட முடிந்தது. இதில் ஒருவரை போதைப் பொருள் வைத்திருப்பதாக கூறி அவரை ஏமாற்றி உள்ளே நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நபர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ரிக்டர்ஸ்வில்லில் பார்க்கிங் கட்டணங்களில் நூற்று நாற்பத்து நான்காயிரம் பிராங்குகள் ஊழல் செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டார். அதற்காக அவர் இருபத்து நான்கு மாத இடைநிறுத்தப்பட்ட சிறை தண்டனை மற்றும் அபராதம் பெற்றிருந்தார். இந்நிலையில் நீதிமன்றத்தில் அவர் காவல்துறைக்கு எதிரான போதைப்பொருள் வியாபாரிகளிடம் ஆதாரங்களை சேகரித்ததற்காகவே இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறினார். ஆனால் நீதிமன்றம் அவரது விளக்கத்தை நிராகரித்து முந்தைய குற்றங்களுக்கும் தற்போதைய செயல்களுக்கும் அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. பிரேம்கார்டன் மாவட்ட நீதிமன்றம் மற்றும் ஆர்காஃப் மேல் நீதிமன்றம் ஏற்கனவே இந்த தண்டனை வழங்கியிருந்த நிலையில் நாடாளுமன்ற உச்சநீதிமன்றமும் அவரது மேல்முறையீட்டை நிராகரித்து அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நீடிக்கப்படும் என தற்போது தீர்மானித்துள்ளது. இந்த வசந்த காலத்தில் யூரி காண்டன் கோத்தார்ட் சாலை நெரிசலை கட்டுப்படுத்த தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. அவற்றில் ஏப்ரல் நான்கு முதல் மே மாத நடுப்பகுதி வரை போக்குவரத்து நெரிசல் மூன்று கிலோமீட்டரை எட்டினாலே கியோஷனன் மற்றும் வாசன் நுழைவாயில்கள் மூடப்படும். இதனால் விடுமுறை பயணிகள் மாற்று வழிகளை தேட வேண்டிய நிலை ஏற்படும். கோச்சனன் நுழைவாயில் உள்ளூர்வாசிகள், தொழிலாளர்கள் மற்றும் விடுமுறைக்கு வருபவர்கள் பயன்பெறும் வகையில் குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் திறக்கப்படும். மேலும் போக்குவரத்து நெரிசல் எட்டு கிலோமீட்டரை எட்டினால் ஆல்டார்ஃப் ஆம்ஸ்டெக் இடையே மோட்டார் பாதையில் வேக வரம்பு என்பதாக குறைக்கப்படும். எர்ஸ்ட்ஃபெல்ட் மற்றும் ஆம்ஸ்டெக் ஆகிய இடங்களில் கூடுதல் வேக கட்டுப்பாடுகளும் அமல்படுத்தப்படும். அத்துடன் ஏப்ரல் பதினாறு முதல் நீண்ட போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பயணிகள் முன்கூட்டியே திட்டமிட்டு மாற்று வழிகளை பயன்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் விண்டர்தூரில் உள்ள டெஸ்ஃபெல்ட் தனியார் பள்ளியில் ஏற்பட்ட சண்டையைத் தொடர்ந்து போலீசார் அவசரமாக சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டனர். இரண்டு முப்பது மணியளவில் வந்த தகவலின்படி இருவர் மோதலில் ஈடுபட்டதாகவும் ஒருவரிடம் கத்தியிருந்ததாகவும் கூறப்பட்டது. சம்பவ இடத்தில் பதினெட்டு வயது சுவிஸ் இளைஞர் மற்றும் பத்தொன்பது வயது சிறிய இளைஞர் இருவரும் சண்டையில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர்களிடம் ஆயுதங்கள் இருந்ததாகவும் பதினெட்டு வயது இளைஞரிடம் ஒரு கத்தி, பத்தொன்பது வயது இளைஞரிடம் ஒரு தடி இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது ஆயுதச் சட்டத்தை மீறியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த மோதலில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் காவல்துறையினர் மேலதிக விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.